ஜேவிபி அல்லது N P P அவர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு திட்டம்.
ஜாதியின பெருமை மிகு தேசம் எதுன்னா அது ஸ்ரீலங்கை.
தேசம் என்பது கிடையாது, இலங்கை ஏதோ ஒரே ஒரு நாடு.
ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி, எந்த ஒரு வேறுபாடுகளும் இன்றி நாங்கள் உங்களை ஆட்சி செய்வோம். அப்ப நீங்க இலங்கையராக ஃபீல் பண்ணுவீர்கள்.
பிரிவினவாதத்தின் சிவப்பு முகமூடி வெற்றி பெறுமா?
அவர்கள் சொல்கின்ற விடயம் ஒரே ஒரு விடயம் தான், எங்களுடைய ஆட்சியில் எல்லாம் மறைந்துவிடும், மக்களும் மறக்கத்தான் வேண்டும் என்று சொல்வதே ஒரு ஒரு வன்முறை.
வரலாறு காணாத சுய தியாகத்துடன் காற்றோடு காற்றாகவும் கடலோடு கடலாகவும் கலந்துவிட்ட மாண்ட எம் மக்கள் மாவீரரின் தியாகம் வீண் போகுமா? வணக்கம் நடேசன்.
வணக்கம் வரலண்ணா.
ஜேவிபி அல்லது N P P அவர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு திட்டம். குறைந்தபட்சம் இலங்கையில் சிறுபான்மை இனங்கள் சீவித்திருக்கின்றன, கொடுமைப்படுத்தப்படுகின்றன என்பதை ஏனும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களா என்பதிலிருந்து ஆரம்பிக்கிறோம்.
இது ஒரு ட்ரிக்கியான விடயமாகத்தான் என்பிபியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சமத்துவத்தினுடனும் சமநீதியுடனும் சனநாயகம், சமத்துவம், பிரதிநிதித்துவம் மற்றும் பங்கேற்பின் அடிப்படையில் நாட்டின் அனைத்து தத்துவங்களினதும் தேசிய அடையாளம் உறுதி செய்யப்படுகின்ற அரசியல் மற்றும் நிர்வாக ரீதியான அதிகாரங்கள் பன்முகப்படுத்தப்பட்ட புதிய முறையிலூடான நிர்வாக கட்டமைப்பினை ஒன்றை அறிமுகம் செய்கிறது செய்தல் என்ற விடயத்தை முன்வைக்கினோம். தேசியம், மதம், சாதி, தாய்மொழி, ஆண் பெண், சமூக நிலை, பால்நிலை அடிப்படையாக கொண்ட எந்த ஓர் ஆளும் சமூக குழுவும் அவமதிப்பிற்கும் சிரமத்திற்கும் அல்லாது பாரபட்சம் காட்டப்படுதலுக்கும் தடுப்பதற்கான நீதித்துறை தத்துவத்தை கொண்ட பாரபட்சங்களை தடுப்பதற்கான ஆணைக்குழு ஒன்றையும் ஏற்படுத்துகிறது. பல்வேறு மக்கள் குழுக்களின் கலாச்சார விதிகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை பேணிவர பாதுகாக்க மற்றும் அந்தந்த கலாச்சார பன்வகைத்தன்மையின் மத்தியில் சக வாழ்வினை வளர்த்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள். இலங்கை இனம் என்ற தலைப்பின் கீழ் இதை சொல்லியிருக்கிறோம். இதுல கேள்வி என்னவாக இருக்கின்றது என்றால், இந்த தேர்தல் முதல்ல இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை படித்துதான் மக்கள் எல்லா சகல மக்களும் வாக்களிக்கணுமா என்றால் பெரும்பாலான நாடுகளில் அது குறைவு. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் அது மிக மிக குறைவு. ஒரு தலைவர்கள் அல்லது ஒரு கட்சியினுடைய நீண்டகால நடவடிக்கை அல்ல அந்த காலங்களிலே சில நேரங்களிலே பேசப்படுகின்ற பேச்சுக்களூடாக போன்றவற்றினூடாகவும் நிலைப்பாடுகள் எடுக்கப்படுகின்றது, நிலைப்பாடுகள் மாற்றப்படுகின்றது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பதும் ஊடக ஊடகங்களுக்கு அல்லது ஊடகங்களில் விவாதிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே அதற்கு பதிலளிக்கக்கூடியதாக இலங்கை இனம் என்ற தலைப்பின் கீழ்தான் இந்த ஜேவிபியினுடைய ஜேவிபி என்ற வைத்துக் கொள்வோம், அல்லது சரி நாங்கள் N P P என்று வைத்துக் கொள்வோம், என்பிபியினுடைய இந்த நிலைப்பாடு இருக்கின்றது. மேம்போக்காக பார்த்தால் இலங்கையில் இருக்கின்ற இனங்கள் அனைத்தைக்கும் தாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கின்றோம் என்ற விடயத்தை பல இடங்களிலுமே அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப தேசிய இனங்களுக்கு இருக்கின்ற பண்பு என்னவென்று அடுத்த கேள்வி வருகின்றது. அதற்கு இதில் பதில் இல்லை. அவர்கள் நிகழ்வு நிகழ்ச்சிகளிலே என்று பேச்சுக்களிலே சொல்வதை வைத்து புரிந்து கொண்டால் இலங்கைக்குள் இருக்கின்ற இனங்கள் அது தமிழராக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், மலையக மக்களாக இருக்கலாம். மலையக மக்களையும் அவர்கள் ஒரு தேசிய இனமாக குறிப்பிடுவதை பார்த்திருக்கின்றேன்.
முஸ்லிம்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் ஒரு இனம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்ட அல்லது அவர் இவர்கள் எல்லோரும் இலங்கையர்கள் என்ற அடையாளத்திற்குள் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப ஒரு தேசிய இனம் என்றால் அதற்கு உரித்தான உரிமை, அது சுயநிர்ணய உரிமை, அது மார்க்சியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட மார்க்சியர்கள் மார்க்சியர்கள் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்றீர்கள் என்றால் லெனினால் முன்வைக்கப்பட்ட தேசிய இனம் சார்ந்த உரிமையில் முக்கியமானது சுயநிர்ணய உரிமை என்பது. அதனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்கின்றீர்களா என்ற கேள்விக்கு இங்கு பதில் இல்லை, விஞ்ஞாபனத்தில் பதில் இல்லை.
மேடை பேச்சுக்களில்
மேடை பேச்சுகளில் சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொள்கின்றோம், அது மாகாண சபை, அது அந்த சுயநிர்ணய உரிமையை நிர்வகிப்பதற்கு மாகாண சபையை நாம் கொடுக்கின்றோம் என்று என்று சொல்லுவார்கள். அல்லது இலங்கையை நாங்கள் பிரிக்க விடமாட்டோம், அதாவது உங்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது, நீங்க தமிழர் என்ற சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது, முஸ்லீம் என்ற சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது, சிங்களவர் என்ற சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது, மலையக மக்கள் என்ற சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் எல்லோரும் இலங்கையர். இதுதான் அவர்களுடைய தேசியம் சார்ந்த பார்வையாக இருக்கின்றது. இது என்ன பார்வை என்று எங்களுக்கு தெரியாது. என்பிபியினுடைய பார்வை என்று ஒரு பேருக்கு நாங்கள் வைத்துக் கொள்வோம்.
சுருக்கமாக சொன்னால் தேசியம் என்ற தேசிய வெறியை தொடர்ந்து பேணுவதற்காக இலங்கை இலங்கையில் இருக்கும் சிறுபான்மை இனங்களுக்கிடையே மோதலையும் பிளவையும் மேலும் அதிகரித்தல் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் அடுத்த விடயத்துக்கு நேரடியாக உடனே வருகிறோம். பெருமை மிக்க சுயாதீன தேசம் ஒன்றை ஏற்படுத்தல். அப்ப பெருமை மிக்க சுயாதீன தேசம் என்றது எந்த தேசம்? உலக புவி அரசியலிலும் பிராந்திய அதிகார சமநிலையில் நிலையினதும் யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் உலக அரசியலில் எந்த ஒரு பாசறைக்கும் பக்கச்சார்பற்ற அணிசாரா வெளியுறவு கொள்கை ஒன்றும் உலகளாவிய ரீதியிலும் உள்ளூர் ரீதியாகவும் தோன்றுகின்ற சமூக பொருளாதார சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்காக பரஸ்பர நன்மதிப்பையும் சக வாழ்வையும் பாதுகாத்து கொண்டு செயலாற்ற சர்வதேச மற்றும் பிராந்திய அமைப்புகளுடனும் ஒத்துழைப்பினை பேணி வருது. அப்ப முதல்ல என்ன சொல்லினோம்னு சொன்னா, நீங்க எல்லாரும் ஒரு தேசிய இனம் என்றதை ஏற்றுக்கொள்றோம். அந்த தேசிய இனம் நீங்க இருங்கோ, நீங்க தேசிய இனம். ஆனா தேசம் சுயாதீன பெருமைப்படுற தேசம் எதுன்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கிற யதார்த்தமான உலக புவி அரசியல் விடயங்கள் எல்லாத்தையும் பார்த்து நீங்க இலங்கையர்.
தேசம் என்பது கிடையாது, இலங்கை என்றோ ஒரே ஒரு நாடு உண்டு.
ஆ இல்ல தேசம் இருக்குது, நாலு நீங்க தேசிய இனம், ஆனா தேசம் ஸ்ரீலங்கா. விளங்குதோ? நாலு தேசிய இனம் இருக்குது, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். ஆனா சுயாதீன பெருமை மிகு தேசம் எதுன்னா அது ஸ்ரீலங்கா. இப்ப இதுல இலங்கைன்னு சொல்லி இருக்கிறோம், சிங்கள டாக்குமெண்ட்ரியில ஸ்ரீலங்கான்னு சொல்லினோம், ஆங்கிலத்திலே ஸ்ரீலங்கான்னு சொல்லினோம்.
அப்ப இந்த பெருமை மிகும் இந்த பெருமைமிகு தேசத்தில் ஜனநாயக விழுமியங்களோ சுயநிர்ணய கோட்பாடோ அங்கீகரிக்கப்பட போவதில்லை.
இல்ல அவ என்ன சொல்லினோம்னு சொன்னா கதையில சுயநிர்ணய உரிமை என்ற என்ற பேரே இதுல இல்ல.
இப்ப அவை அவையே நார்மலா கதைக்க மாட்டோம், சுயநிர்ணய உரிமை என்றதை பற்றி கதைக்கிறது இல்லை. இப்ப நீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லுவீங்க, அப்படித்தான் ஊடகங்கள் நான் பார்த்திருக்கிறோம். அப்ப இதுல அவைய அவையா கொடுக்க இதுல கேள்வி இல்லை தானே, அவையா கொடுக்கப்பட்ட அவைன்ற டாக்குமெண்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா சுயநிர்ணய உரிமை என்ற பேச்சு இல்லை, என்ற கதையே இல்லை. இப்ப இதுல தேசிய இனங்கள் என்றது கூட இல்லை, தேசிய அடையாளம் தான் இருக்குது. அதாவது உங்களோட உங்களோட தேசிய அடையாளம். இப்ப நீங்க தமிழர்ன்றது ஒரு தேசிய அடையாளம், சிங்களம்ன்றது ஒரு தேசிய தேசிய இனம், தேசிய அடையாளம் இருக்குது. ஆனால் சுயாதீன் அவை உருவாக்க விரும்புகிற தேசம் வந்து இலங்கை, இலங்கை இனம். அவர்கள் கொடுத்திருக்க தலைப்பும் வந்து இலங்கை இனம். அப்ப இலங்கை இனம் என்றது இன்றைக்கு இப்ப நீங்க ஒரு ஒரு மலையக தமிழராக இருக்கலாம், அல்லது ஒரு மலையக மலையக மக்கள் மலையக மக்களாக இருக்கலாம்.
ஆனால் அண்மைக்கால
சிலர் அதனை இந்திய வம்சாவளி மக்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதனை வேறொரு தளத்திலே பேசலாம். நாங்கள் தங்களை எவ்வாறு அடையாளப்படுத்த வேண்டும். இன்னொரு பக்கம் முஸ்லீம்கள் தாங்கள் ஒரு இனமாக தேசமாக தங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற பிரச்சனை அல்லது கருத்து வெளிப்படுகின்றது. சிங்களவர்கள் ஒரு பக்கம், தமிழர்கள் நீண்ட காலமாக அவர்கள் தங்களை ஒரு தேசிய இனமாக அடையாளப்படுத்திக் கொள்கின்ற இந்த இடத்தில் நீங்கள் எல்லோரும் தேசிய தேசிய அடையாளம் உங்களுக்கு இருக்கு, ஆனால் நீங்கள் எல்லோரும் இலங்கையர் என்று என்று சொல்லப்படுகின்ற அந்த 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 கட்டமைப்பு எங்கிருந்து வருகின்றது என்றால் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி என்ற இடத்திலிருந்து தான் வருகின்றது.
அதாவது அதாவது இலங்கையின் பெருமை நாங்கள் பேச வேண்டுமானால், பெருமை மிகு தேசம் என்று இலங்கை தீவை குறிப்பிட வேண்டும் என்றால், கடந்த காலங்களில் அதன் சிறுமையானது இன ஒடுக்குமுறையின் மீது கட்டப்பட்ட ஜனநாயகத்தை மறுத்த அரசு என்பதனை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
ஆஹ் இப்ப நீ நீங்கள் உங்கள் இப்ப இந்த ஒரு நாட்டில் இருக்கும் இந்த இந்த நா இதுதான் என்னுடைய ஒருவர் தன்னை இந்தியர் என்று அடையாளப்படுத்துகின்றார் என்றால் அல்லது இலங்கையர் என்று அடையாளப்படுத்துகின்றார் என்றால் அவர் அதனை அடையாளப்படுத்த வேண்டும்.
எந்த கட்டத்திலும் மறுக்கவில்லை.
இலங்கையர் என்ற அடையாளம் எதன் மீது கட்டப்பட்டது என்றால் அங்கிருக்கின்ற சிறுபான்மையாக இருக்கின்ற தேசிய இனங்களை நசுக்குவதன் மேலே கட்டப்பட்டது. அந்த அடையாளத்தை தான் என்பிபியும் முன்வைக்கின்றது. ஆனால் மற்றவர்களிடம் என்ன பிரச்சனை, மற்றவர்கள் இதே ரணில் அல்லது கோத்த மஹிந்த ராஜபக்ஷ கூட சொல்கின்றார்கள், தமிழர் அவர்கள் ஒரு அவர்களுக்கு அவர்கள் ஒரு மக்களாக குழுமாக இருக்கிறார், ஏற்றுக்கொள்கின்றோம், ஆனால் நீங்கள் இலங்கையராகத்தான் இருக்க வேண்டும். அதே விஷயத்தை தான் இவர்கள் வேறு வழியில் சொல்லுகின்றார்கள். அதே விடயத்தை தான் இவர்கள் வேறு வழியில் இல்லை, நேரடியாக கூட அப்படிதான் சொல்லுகின்றார்கள் என்று சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நீங்கள் எல்லோரும் இலங்கை எங்களுடைய ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எல்லோரும் இலங்கையராக உணர்வீர்கள். சமத்துவம், சகோதரத்துவம், சனநாயகம், சமத்துவம், பிரதிநித்துவம், இதன் அடிப்படையில் எந்த ஒரு எந்த ஒரு ஒரு வேறுபாடுகளும் இன்றி நாங்கள் உங்களை ஆட்சி செய்வோம், அப்ப நீங்க இலங்கையராக ஃபீல் பண்ணுவீர்கள் என்றால் சொல்லுகின்றார்கள். ஆனால் ஒரு தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், ஒரு தேசிய அடையாளத்தை கொண்ட மக்களுக்கு அவர்கள் நீங்கள் சொல்வது போல ஜனநாயக ரீதியாகவும் சமத்துவமாகவும் இருந்தாலும் கூட அவர்களை தம்மை தனித்தேசமாக அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு அல்லது இலங்கையர் என்ற அடையாளத்தை மறை மறுப்பதற்கும் தம்மை முஸ்லீம்களாகவோ தமிழர்களாகவோ தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் சகல உரிமை இருக்கின்றது. அவ்வாறு அந்த மக்கள் ஒரு உரிமையை முன்வைக்கும் இடத்தில் உங்களுடைய பதில் என்ன? அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுகின்றீர்களா? இன்று எத்தனையோ வருட காலங்கள் காலங்காலமாக நடந்து வருகின்ற இனப்பிரச்சனை இருக்கின்றது, மக்களுடைய போராட்டம் இருக்கின்றது, தமிழர்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய தீர்வு என்ன? பல உயிர்கள் பறிபோய் இருக்கின்றன, அதற்கு உங்களுடைய தீர்வு என்ன? அதை பற்றி எந்த கதையுமே இல்லை. அதை அதை அவர்களிடம் கேள்வியாக வைக்கும் பட்சத்தில் அவர்கள் சொல்கின்ற விடயம் ஒரே ஒரு விடயம்தான், எங்களுடைய ஆட்சியில் எல்லாம் மறைந்துவிடும், ஜீசஸ் வந்து விட்டால் எல்லாம் மறைந்து விடும் என்றது போல எங்களுடைய ஆட்சியிலே எல்லாம் மறைந்துவிடும். உங்களுடைய ஆட்சியில் எல்லாம் மறைந்துவிடும் அல்லது மறக்கடிக்கப்பட்டு விடும் என்றால் மக்களும் மறக்கடிக்க மக்களும் மறக்கத்தான் வேண்டும் என்று சொல்வதே ஒரு ஒரு வன்முறை. ஆகவே நீங்க இந்த என்பிபியும் இலங்கையர் ஸ்ரீலங்கா என்று இனத்துவேசத்தின் மீது கட்டப்பட்ட ஒரு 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 பிம்பத்தை அல்லது அதனைத்தான் அவர்களும் தொடர முயற்சிக்கின்றனர். அவ்வாறு தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக இலங்கை தேசிய இனங்களின் ஒடுக்குமுறை மீது கட்டப்பட்ட ஒரு பேரினவாத அரசு என்பதனை பேணி காக்கும் மூன்று கட்சிகளுள் மூன்றாவது கட்சியாக அல்லது முதல் இரு கட்சிகளும், அது மொட்டாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், இப்போது மக்கள் மத்தியில் செல்வாக்கிழந்து போயிருக்கும் சூழ்நிலையை பாவித்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற என்பிபி அல்லது ஜேவிபி முயல்கிறது என்பதனை தவிர வேறு எந்த ஜனநாயக மாறுதல்களையோ சுய விமர்சனத்தையோ அல்லது இனப்படுகொலைக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் என்ற குற்ற உணர்விலிருந்தோ அவர்களிடமிருந்து ஒரு வார்த்தையேனும் ஒரு பொது மன்னிப்பேனும் ஒரு ஒரு இனப்படுகொலைக்கான நீதி விசாரணையை கோருவோம் என்பது போன்ற ஒரு ஜனநாயக முழக்கம் கூட முன்வரவில்லை. இனப்படுகொலைக்கான நீதி விசாரணை என்பது கடந்த பதினைந்து வருடங்களாக ஐநாவுக்கு பல்வேறு ஊர்வலங்கள், பல்வேறு போராட்டங்கள் மூலம் எதையும் சாதிக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீண் செய்தோம் என்ற சுய விமர்சனங்கள் போராட்டக்காரர் தரப்பிலிருந்தே இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. மறுபுறத்தில் இதன் நீட்சியாக ஜனநாயக முறைமையற்ற இலங்கை பாராளுமன்றம் அதன் பிரதிநிதித்துவம் கூட எங்களுக்கு எந்த தீர்வையுமோ அல்லது எந்த வாழும் வகையையுமோ தரவில்லை என்ற என்ற கவலையும் என்ற நிராகரிப்பும் மக்கள் மத்தியில் இப்போது நிலை பெற தொடங்கியுள்ளது. இந்த என்பிபி அல்லது ஜேவிபி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த இனப்படுகொலைக்கான விசாரணை அல்லது ஒரு ஒரு முறையான சர்வதேச பங்களிப்புள்ள ஒரு ஒரு விசாரணையை ஏற்படுத்துவோம் என்பது போன்ற ஏதாவது வாக்குறுதியை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறித்துள்ளதா?
ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கணும். அது என்ன வாக்குறுதி என்று சொன்னால், மனித உரிமை மீறல்கள் அல்லது நடைபெற்ற குற்றங்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு வைத்திருக்கின்ற விடுதலை அரசியல் கைதிகள் போன்ற விடயங்கள் அனைத்து விடயங்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்குது என்று சொல்லினோம். அது சொல்லிகள் எப்படி சொல்லிவினோம்னு சொன்னால், இன்று கைது செய்யப்பட்டிருக்கிற நிறைய பேர் அரச பயங்கரவாத சட்டத்தினூடாகவும் பல்வேறுபட்ட விடயங்களூடாக கைது செய்யப்பட்டிருக்கிற அவை எல்லாரையும் பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்வோம். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் டக்குன்னு என்ன யோசிப்பீங்கன்னா, ஓ அரசியல் கைதிகளாக இருக்கின்ற பல தமிழர்கள் உட்பட பலரும் வந்து விடுதலை செய்வதற்கான எல்லாரையும் பொது மன்னிப்பினூடாக எல்லோரும் விடுதலை செய்வினம். ஆனால் இதுக்கு இந்த ஆள் அங்கே இன்னொரு பாட்டு இருக்கு. அது என்னன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு இது உங்களுக்கும் தெரிஞ்ச இப்போ கிருஷாந்தி உடைய கொலை வழக்கில் இருந்த பொது மன்னிப்பு கொடுத்து வெளி விடுதலை செய்யப்பட்ட விடயம் நடந்திருக்கின்றது. அப்ப இந்த பொது மன்னிப்பு என்று சொல்றது எல்லோருக்கும். அப்ப எல்லோருக்கும் என்று வந்துட்டாலே எங்க வந்து முடியுதுன்னா, போர்க்குற்ற விசாரணை, இந்த விசாரணை, அந்த விசாரணை எல்லாம் இல்லை, எல்லாருக்கும் பொது மன்னிப்பு. இங்கேயும் சுற்றுருக்கிறீங்க, அங்கேயும் சுற்றுருக்கிறீங்க, எல்லாருக்கும் பொது மன்னிப்பு. அப்ப உங்களுக்கு எந்த விசாரணையுமே. இப்ப இன்றைக்கு ரணிலாக்கள் ரணில் கோத்தபாய எல்லாம் என்ன சொல்லினோம், போர்க்குற்ற விசாரணை போர்க்குற்றம் நடந்திருக்குன்னா நாங்க விசாரிக்கிறோம். அப்ப இவைக்கு அதை ஒரு மாற்று கொடுக்கணும். நாங்களும் விசாரிக்கல, சர்வதேசம் விசாரிக்கல, எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுக்கிறோம், தமிழர்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கிறோம். தமிழ் இராணுவ குழு, தமிழ் ஆயுத குழுக்களாக இருந்த விடுதலை புலிகள், மற்ற இயக்கங்கள், டெலோ, எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த இயக்கம் எல்லாருக்கும் விடுதலை கொடுக்கிறோம். அதே போல இராணுவத்திலும் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் எல்லாவற்றுக்கும் விடுதலை கொடுக்கிறோம். அப்ப எல்லோருக்கும் விடுதலை, சாப்டர் க்ளோஸ், எங்கப்பன் குதிரைக்குள் இல்லை என்றது போல அப்படியே முடிச்சு விட்டுடலாம்.
ஆக மொத்தத்தில் சாப்டர் க்ளோஸ்.
அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது இங்கேயும் பிரச்சனை இல்லை, அங்கேயும் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க சர்வதேச விசாரணை வேணும் என்று சொன்னா இங்கால பிரச்சனை, உங்களுடைய இனத்துவேசத்தின் மீது கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கட்டடத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும். ஆஹ் உங்களை இனத்துவேசிகள் தாக்கக்கூடும், ஆஹ் எங்கள் இராணுவம் மீது நீங்கள் என்றீங்க. அப்ப அங்கேயும் ஆன்சர் பண்ணிதான் போச்சு. இங்கால பக்கம் தமிழ் மக்கள் கேட்டால் உங்களோட விடுதலை கைதிகளுக்காக தான் நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம், பொது மன்னிப்பு வழங்கி விடுறோம் அப்படின்னு சொல்லி இப்ப பிரச்சனை முடிஞ்சுது. இதுதான் இவன் நிலைப்பாடு, இதுதான் இவன் இந்த எழுச்சி அல்லது மக்கள் மீது காட்டுகின்ற பெரிய பிம்பம். அப்ப ஒரு அவ்வளவுதான்.
இவர்களுடைய ஜனநாயகம், இவர்களுடைய மனிதாபிமானம் இந்த அளவில் இருக்க, இன்னும் ஒரு ஜேவிபியின் கடந்த கால கரையான வடகிழக்கு இணைந்த மாகாண சபையை இல்லாமல் செய்ய நீதிமன்றம் சென்றவர்கள் என்ற அவ அவ மரியாதை அல்லது மக்கள் விரோத செயல் இன்னும் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டாக நீடிக்கின்றது. இந்த விடயத்திலேனும் என்பிபியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மாறுதல்கள் உண்டா, அல்லது பதிமூன்று அதனை வழங்குவோம் வழங்க மாட்டோம் என்பது போன்ற பொய் வாக்குறுதிகள் தான் எஞ்சி இருக்கின்றதா?
இல்லை, அவர்களை பொறுத்த வரைக்கும் பதிமூன்று பதிமூன்றை செயற்படுத்துவோம் என்கின்றார்கள். மாகாண மாகாண சபைகள், மாகாண சபை தேர்தல் நடக்கும், மாகாண சபைகளுக்குரிய மாகாண சபை மாகாண சபைகள் இயங்கும். அது என்ன அதிகார மாகாண சபைகள் தங்களை அதிகாரங்கள் வழங்குவது என்பதை விட மாகாண சபைகள் செயற்படும் என்ற ரீதியான விடயத்தை தான் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஒரு என்ன சொல்வது, ஒரு
மாகாண சபைக்கான தேர்தல்கள்
மாகாண சபை என்பது தாங்கள் ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்கும் வரை அது செயற்படும் என்றுதான் அவர்கள் முன்வைக்கிறார். அது வரைக்கும் அதனை செயற்படுத்துவோம் என்ற விடயத்தை தான் அவர்கள் முன்மொழிகின்றார்கள். அவர்களுடைய புதிய கட்டமைப்பு ஒரு ஸ்திரத்தன்மையை மக்கள் மத்தியிலே வழங்கும் வரைக்கும் இப்போது இருக்கின்ற இந்த சிஸ்டத்தினூடாக மாகாண சபைகளை செயற்படுத்துவோம் என்றுதான் அவர்களுடைய விடயமாக இருக்கின்றது. அப்போ இதில் ஒரு நிகழ்ச்சியிலே செய்த நேர்காணலின் போது ஜேபி என்பிபியினுடைய உறுப்பினர் குறிப்பிட்டிருந்த விடயம், கேட்கப்பட்ட கேள்வி, அப்ப வடக்கு கிழக்கு இணைந்த, ஏன்னா பதிமூணாம் திருத்தச் சட்டம் வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபையை முன்மொழிகின்றது ஒரு வருடத்திற்கு, அதற்கு பின்னர் அதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற பரிந்துரையை முன்வைக்கின்றது. அது அந்த நடைமுறை ஏற்படுத்த பொதுவாக நடத்தப்படும்.
கிழக்கு மாகாணத்தில் மட்டும் பொதுவாக எடுப்பு
அப்ப அந்த முழுமையாக அது அந்த முறை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதன் கேள்விக்கு அவர் கூறிய பதில், நீதிமன்ற மாகாண சபையை பிரித்து மாகாண சபையை பிரித்து வாக்கு
தீர்ப்பளித்து விட்டது. ஆனால் நீதிமன்றத்துக்கு இவர்கள் தான் எடுத்துச் சென்றார்.
தீர்ப்பளித்திருக்கின்றது. அதனை அதை அவை மறந்துட்டோம் நினைக்கிறேன், தெரியல, அப்படித்தான் தெரியுது, மறந்துட்டோம். நீதிமன்றத்தை கொண்டு சென்றது யாருன்றது அது அது தெரியல அவைக்கு. அப்ப இன்றைக்கு என்ன இருக்குதோ அதை நாங்கள் செயற்படுத்துவோம். இப்ப என்ன, சில நேரத்துல அடுத்த முறை இவர்கள் பாராளுமன்ற என்ன சொல்வது ஆட்சியிலே தொடர்ச்சியா இருக்கும்போது நீதிமன்றத்தில் யாராவது கொண்டு சென்று இந்த மாகாண முறை முறைகளை நீக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்து பாராளுமன்றத்தினுடைய சட்ட திருத்தத்தை அவ்வாறு எதிர்கொள்ள முடியாது. ஆனால் சட்ட திருத்தத்தை ஏற்படுத்தி அதை நீக்கி இருந்தால் அது நீக்கப்பட்டு விட்டது. அப்ப மாகாண முறை மாகாண மாகாண சபைகள் முறைகள் நீக்கப்பட்டு விட்டது. அது பாராளுமன்றத்திலே ஏற்கனவே நீக்கப்பட்டு விட்டது. இவர்களே சில நேரம் கொண்டு வரக்கூடும், கொண்டு வந்து நீக்கப்பட்டு விட்டால் சொல்லுவார்கள் அது பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்கள் பிரதிநிதிகளால் நீக்கப்பட்டு விட்டது, அதனை நாங்கள் நடைமுறைப்படுத்த தேவையில்லை என்றும் சொல்லக்கூடும். என்றால் அவர்களே கொண்டு வருவார்கள், அவர்களே அதை அதற்கு எதிராக செயற்படுவார்கள், அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்வார்கள், அதற்கு எதிராக வழக்குகளை தொடப்பார்கள். அதன் பின்னர் அதில் வெற்றி பெற்று வந்துவிட்டு எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, நீதிமன்றம் அதனை பிரித்து விட்டது என்று சொல்வார்கள். இவ்வளவுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. வேடிக்கையாகவும் இருக்கின்றது, சிரிப்பாகவும் இருக்கின்றது. இது இதனை வைத்துக் கொண்டு சிறுபான்மை மக்களை நீங்கள் இலங்கையர் என்று எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்களை, அல்லது கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது ஆண்டு காலம் ஆயுத போராட்டத்தை எதிர்கொண்ட மக்கள், ஆயுத போராட்டத்தில் பங்களித்த மக்கள், பங்கு கொண்ட மக்கள், அதன் அதற்கு முன்னிருந்து கூட பல்வேறு போராட்டங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்ட மக்கள், தங்களை ஒரு தனித்த இனமாக அங்கீகரிக்க வேண்டும், தனித்த தேசமாக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று முழங்கிக் கொண்டிருக்கு கேட்டு கேட்டு வந்திருக்கின்ற மக்கள், இந்த மக்களிடம் போய் இதுதான் உங்களுடைய தீர்வு, எங்களுக்கு வாக்களியுங்கள், நீங்கள் நாளைக்கு சகோதரத்துவத்துடனும் சமாதானத்துடனும் வாழலாம், இலங்கையர் என்ற அடையாளத்திற்குள் வாழலாம் என்றால் இது வேடிக்கை என்பதை விட மிக அந்த மக்களை இதை இதை விட கேவலமாக யாரும் நடத்த மாட்டார்கள் என்றுதான் உண்மையிலே சொல்ல வேண்டும். இன்று வரை உங்களுடைய பிழைகள் என்ன? நீங்கள் நீங்கள் இன் ஜேவிபியினுடைய வரலாறு இதிலிருந்து நீண்ட வகையிலே இருக்கின்றது. எந்த பேரில் மாற்றம் பெறலாம், ஆட்களில் மாற்றம் பெறலாம். இனத்துவேசத்தின் மீதுதான் அவர்களுடைய அவர்கள் அவர்களுடைய கட்சி அவர்களுடைய வாக்கினை அவர்கள் கட்டினார்கள். அந்த வாக்கினை அதிகரிப்பதற்கு தான் முயற்சி செய்கின்றார்கள். அந்த அதிகரிப்பை மீண்டும் அந்த இனவாதத்தை தக்க வைத்துக் கொண்டுதான் அதனை முயற்சி செய்கின்றார்கள் தவிர அதிலிருந்து விடுபட்டு அவர்கள் இயங்குவதற்கு அவர்கள் தயாரில்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் தெற்கில் இனத்துவேசத்தின் மீது கட்டப்பட்ட அந்த வாக்குகளை இழப்பதற்கு தயாராக இல்லை. இன்று மொட்டு கட்சி இல்லை, பல்வேறு கட்சிகள் இல்லை. ஆகவே அந்த அவர்களுடைய இனத்துவேச வாக்குகளையும் எவ்வாறு நாங்கள் பெற்றுக்கொள்வது? அவ்வாறு பெற்றுக்கொள்ளும் பொழுது இங்கு சிறுபான்மை மக்களிடமும் ஒரு ஷோவினை அவர்கள் காட்டுகின்றார்கள். அந்த அந்த ஷோவிற்கு பல்வேறுபட்ட பெயர்களை அவர்கள் வைக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் வாக்குகளை சேகரிக்க முற்படுகின்றார்களே தவிர இதில் வேறு எந்த ஒரு மாற்றமும் அங்கு அவர்கள் முன்வைக்கவில்லை. நீண்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்ற இந்த இனப்பிரச்சனைக்கு கூட ஒரு புரித அதனை ஒரு கருத்தாக எடுத்துக்கொண்டு கூட இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்கள் அதற்கு ஒரு பதில் அளிப்பதற்கோ அதற்கு ஒரு தீர்வினை முன்வைப்பதற்கான திட்டமிடல்களை அவர்கள் செய்யவில்லை என்பது தெளிவான விடயம். ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற விளக்கங்கள் தான் சிரிப்பை வர வைப்பதாக, உண்மையாகவே சிரிப்பை வரக்கூடியதாக தான் இருக்கின்றது. இவ்வாறு நீங்கள் அந்த மக்களிடம் செல்ல முடியுமா? நீங்கள் முதலில் அந்த மக்களிடம் சென்று பேச முடியுமா என்ற ஒரு கேள்வியைத்தான் இது முன்வைத்து செல்கின்றது. மீண்டும் மீண்டும் இனத்துவேசத்தின் மீது கட்டப்பட்ட கட்சி நீங்கள், இனத்துவேசத்தின் வாக்குகளில் கட்டப்பட்ட கட்சி நீங்கள், இனத்துவேசத்தை தெற்கிலங்கையிலே பரப்பியதில் முன்னின்று உழைத்தவர்கள் நீங்கள், இனத்துவேசத்திற்கு எதிராக முழங்கிய சிங்கள இடதுசாரிகளை கொலை செய்ய முற்பட்டவர்கள் நீங்கள், கொலை செய்தவர்கள் நீங்கள். இவ்வாறுதான் உங்களுடைய வரலாறு இருக்கின்றது. தேசிய இனங்களுக்கான உரிமையினை அன்றிருந்த அரசாங்கங்கள் கூட ஏதோ ஒரு அழுத்தத்தின் மத்தியில் கொண்டு வந்து ஒரு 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 திட்டமிடலை முன்வைத்தாலும் அதனை கிழித்தெறிந்து அதனை நாட்டை பிரிக்கின்றார்கள் என்று இந்த நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து சிங்கள மக்கள் மத்தியிலே இனத்துவேசத்தை வீடு ஒரு என்ன சொல்வது கிராமம் கிராமமாக விதைத்தவர்கள் நீங்கள். நீங்கள் விதைத்ததை கூட நீங்கள் அறுவடை அழிப்பதற்கு முற்படவில்லை. அந்த விதைக்கு அந்த அந்த விதையினை எப்படி தக்க வைத்துக் கொண்டு இன்னும் மக்கள் மத்தியிலே உங்களுடைய வாக்குகளை எப்படி பெறலாம் என்பதுதான் உங்களுடைய முயற்சியாக இருக்கின்றதை தவிர, நீங்கள் அங்கிருக்கும் சிறுபான்மை மக்கள் எண்ணிக்கையிலே சிறுபான்மை மக்களாக இருக்கும் தமிழ் மக்கள் மட்டுமல்ல, மலையக மக்கள் மீது கூட உங்களுடைய வன்முறையும், மலையக மக்களை நீங்கள் இந்திய விஸ்தரிப்பு என்று தான் நீங்கள் பதில் கூறினீர்கள். இந்திய மலையக மக்கள் மீதான வாக்குரிமை அல்லது அவர்களுடைய தேசிய பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட போது கூட உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது என்பதையும் நீங்க வரலாற்று ரீதியாக பார்க்க வேண்டும். அதனை இந்திய விஸ்தரிப்பு என்று சொல்லி அவர்களையும் கொச்சைப்படுத்த அவர்கள் மீதான தாக்குதலுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றீர்கள். இவ்வாறு முஸ்லீம் மக்கள் மீதான தாக்குதலாக இருக்கலாம். பல்வேறுபட்ட விடயங்களில் இனத்துவேசத்தை ஊற்றி வளர்த்து அந்த தாக்குதலுக்கு காரணமான இந்த சிங்கள பேரினவாத அரசை நீங்கள் தாங்கி பிடித்தவர்கள். இன்று அதற்கு எதிராக எண்ணத்தை வைத்திருக்கின்றீர்கள் என்றால் ஒன்றுமில்லை, அதனை நியாயப்படுத்துகின்றீர்கள். அவற்றை எல்லாம் எல்லாவற்றையும் மறந்து விட்டு நாங்கள் ஒன்று கூடி கை கோர்ப்போம் என்று சொல்லுகின்றீர்கள். எவ்வளவு படு மோசமான ஒரு அரசியல் நிலைப்பாடு. இவ்வளவு உயிர்களையும் கொடுத்த மக்கள் அல்லது உயிர்களை இழந்த மக்கள், அது தமிழர்களாக இருக்கலாம், இந்த போரில் தமிழர்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இந்த போரில் இந்த மனித உரிமை மீறலில் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கின்றது. உங்களால் கொண்டு வரப்பட்ட மஹிந்த ராஜபக்ஷ அரசு உட்பட இந்த அரசுகளால் நடைபெற்ற மனித உரி ஆக குறைந்தது அந்த மனித உரிமை மீறல்களையாவது நாம் உள்ளக நாங்கள் விசாரிப்போம், விசாரித்தவர்களுக்கு தண்டனை வழங்குவோம் என்ற விடயத்தை நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஆக குறைந்த அதுவாக வைத்திருக்கின்றீர்கள் என்றால் ஒன்றுமே இல்லை. கேட்டால் எல்லோருக்கும் பொது மன்னிப்பு. இதை போன்ற ஒரு அரசியலில் படுமோசமான ஒரு ஒரு நிலைப்பாடு வேறு எந்த கட்சியும் கூட இவ்வாறு ஒரு பேச்சுக்காக கூட ஏதாவது சொல்லுவார்கள். நாங்கள் ரணிலை கேட்டால் நாங்கள் விசாரிக்கின்றோம் என்று சொல்லுவார், சஜித்தை கேட்டால் நாங்கள் விசாரிக்கின்றோம் என்று சொல்லுவார், எங்களோட உள்ள பொறிமுறை கூட விசாரிப்போம் என்று சொல்லுகின்றார்கள். நீங்கள் அதை கூட சொல்ல தயங்குகின்ற ஒரு படுமோசமான கட்சி தான் உங்களுடைய நிலைப்பாடு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. தேசிய இனங்களுக்கு அல்லது அங்கிருக்கின்ற தேசிய பிரச்சனைக்கு இன்னும் வேறொன்று நீங்கள் வளர்ப்பீர்களே தவிர உங்களுடைய ஆட்சி இதை எந்த வித விதத்திலும் மாற்றாது.
பேரினவாதத்தின் சிவப்பு முகமூடி வெற்றி பெறுமா? தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமைக்காக வரலாறு காணாத சுய தியாகத்துடன் காற்றோடு காற்றாகவும் கடலோடு கடலாகவும் கலந்துவிட்ட மாண்ட மக்கள் மாவீரரின் தியாகம் வீண் போகுமா? தொடர்ந்த விவாதங்கள் ஊடாக வாக்குச்சீட்டுகள் இந்த பிரச்சனையை தீர்க்குமா இல்லையா என்பது போன்ற கேள்விகளோடும் வினாக்களோடும் KAELEER நீர்களை தொடர்ந்து சந்திப்போம். வணக்கம்.